உண்மையிலே உனக்கு இந்த குடும்பத்து மேல அக்கறை இருந்துச்சுன்னா, உன்னை இங்க கூட்டு வந்த என் அப்பா மேல மரியாதை இருந்துச்சுன்னா இந்த விஷயத்தை நீ வீட்டுல சொல்லி இருந்திருக்கணும்.
மீனா, ரோஹிணி விஷயத்தையே இப்ப வரைக்கும் எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. இன்னும் நாங்கெல்லாம் ஷாக்ல இருக்கோம். இதுல உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்தா கூட நீங்க சொல்லாம இருந்திருக்கீங்க. எப்பயும் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். ஆனா இந்த விஷயத்துல உங்க மேல தப்பு இருக்கு. நீங்க வீட்ல உண்மையை சொல்லி இருந்திருக்கணும். எனக்கெல்லாம் இது தெரிஞ்சிருந்ததுன்னா நான் அன்னைக்கே எல்லார்கிட்டயும் சொல்லிருப்பேன்.
குடும்பத்துக்குள்ள எதுவும் மறைக்கக்கூடாது, உண்மையா இருக்கணும் நீங்க தானே நீ சொல்லுவீங்க. இப்ப நீங்களே இப்படி பண்ணிட்டீங்களே அண்ணி.
இப்பதான் எனக்கு எல்லாமே புரியுது. கிருஷை ஏன் தத்தெடுக்க கூடாதுன்னு கேட்டப்போ காரணம் இருக்கு காரணம் இருக்குன்னு சொன்னீங்க. அது இந்த காரணம் தான். அதை சொல்லாம கிருஷிக்கு உண்மையான அம்மாவா இருக்க முடியுமான்னு பயமா இருக்குன்னு ஒரு நடிப்பு நடிச்ச பாத்தியா? அந்த பார்லர் அம்மாவுக்கு கொஞ்சம் கூட சளைச்சவ இல்லை நீ.
இல்லங்க,
அந்த மானங்கெட்டவ கூட நீ கூடி கூடி பேசும்போதே நினைச்சேன் என்னவோ தப்பா இருக்குன்னு. பாத்தீங்களா, என்னவோ இவ இந்த குடும்பத்துக்கு உண்மையா இருப்பா, நல்ல மருமகளா இருப்பான்னு சொன்னீங்களே, உங்க மருமக பண்ணிருக்கிற காரியத்தை பாருங்க. மனோஜ பாருங்க, எப்படி உடைஞ்சு போய் நிக்கிறான்னு பாருங்க. இதெல்லாம் ஊரு உலகத்துக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம மான மரியாதை என்ன ஆகுறது, இந்த குடும்பத்தோட கௌரவம் என்ன ஆகுறது? ஊரே காரி துப்பும். நான் கூட்டிட்டு வந்த மருமக என்ன நம்ப வச்சு ஏமாத்துனா, நீங்க கூட்டிட்டு வந்தவ கூட இருந்த குழி பறிச்சுட்டா பாத்தீங்களா? இவளும் இந்த வீட்டுல இருக்க கூடாது, இவளையும் விரட்டி விட்டுருங்க. இவளாலதான் இந்த குடும்பத்துல நிம்மதியா போயிடுச்சு.
அத்தை, இந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் கூட நான் நிம்மதியாவே இல்ல அத்தை. நானும் சொல்லணும்னு பல நாள் நினைச்சிருக்கேன். ரோஹிணி கிட்ட கூட எல்லார்கிட்டயும் உண்மையை சொல்லிட்டேன்னு எவ்வளவோ சொன்னேன். அவ சொல்றேன் சொல்றேன்னு ஏதேதோ காரணம் சொல்லிட்டு இருந்தா. கடைசியா அவளுக்கு ஏழு நாள் கெடு கூட கொடுத்தேன். ஆனா அதுக்குள்ள உண்மை வெளியே வந்துருச்சு. நான் பண்ணது தப்புதான் அத்தை. அதுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன்.
பார்லர் அம்மா மட்டும் இல்ல, நீ இந்த குடும்பத்துக்கு துரோகம் தான் பண்ணிருக்க.
நீ ஏன்டா கண் கலங்குற? தப்பு பண்ண அவ அழணும், அந்த தப்ப மறைச்ச இவள அழணும். நீ அழக்கூடாதுடா. உனக்கு நான் தான் அவளை கட்டி வச்சு பாவத்தை பண்ணிட்டேன். அத நானே சரி பண்றேன். முதல்ல அந்த பார்லர் காரிக்கிட்ட இருந்து உனக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுக்கறேன். உன் வாழ்க்கையில இருந்து அவளை மொத்தமா தூக்கி எறியறேன்.
திடீர்னு இப்படி ஆகும்னு நினைக்கவே இல்ல. டைம் கொடுத்துட்டு அதுக்குள்ள மீனா ஏன் முத்துக்கிட்ட சொன்னாங்க?
தெரியலடி, இப்ப எல்லாருமே எனக்கு எதிராக ஆயிட்டாங்க. எனக்காக பேசாங்க யாருமே இல்ல. மனோஜ் என்ன புரிஞ்சுப்பான்னு நினைச்சேன். ஆனா அவனும் என்ன எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு இப்ப நீ மட்டும்தான் இருக்க. நான் கொஞ்ச நாளைக்கு மட்டும் இங்க.
மகேஸ்வரி, கொஞ்சம் இப்படி வாயேன். இங்க பாரு மகேஷ், உன் ஃப்ரெண்டுங்கிறதுக்காக ரோஹிணிக்கு நீ நிறையவே ஹெல்ப் பண்ணிட்ட. அவங்க அம்மாவையும் பையனையும் கூட கொஞ்ச நாள் இங்க தங்க வச்சிருந்த. அப்பெல்லாம் கூட நான் எதுவும் சொல்லல. அதெல்லாம் நீ வெறும் ஹெல்ப்பா தான் பண்ண, அது வரைக்கும் ஓகே. ஆனா இப்ப அவங்கள பத்தி எல்லாமே அவங்க ஃபேமிலிக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த நேரத்துல அவங்கள நீங்க தங்க வைக்கிறது சரியா இருக்காது சொல்லிட்டேன்.
இல்லப்பா, அவளுக்கு வேற யாரும் இல்ல. அவ எங்க போவா?
அதெல்லாம் அவங்க ப்ராப்ளம், அவங்க பாத்துப்பாங்க.
அது இல்ல, அவ ப்ராப்ளம் சால்வ் ஆகுற வரைக்கும் கொஞ்சம்.
சரி, எப்ப சால்வ் ஆகும் சொல்லு? இதெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் முடியிற விஷயமே இல்ல. ஒரு ஃபேமிலியை சீட் பண்ணி ஒருத்தரை கல்யாணம் பண்ணிருக்காங்க. நாளைக்கு ஏதாவது போலீஸ் கேஸ் ஆச்சுன்னா இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணதுக்காக நீயும் தான் உள்ள போகணும். அவங்க ஹஸ்பண்டே அவங்கள வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டாரு. அவங்க மேல ஏதாவது நியாயம் இருந்தா கூட நானே சப்போர்ட் பண்ணுவேன். ஆனா அவங்க தப்பு பண்ணிருக்காங்க.
ஆனா அவ ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்கா.
அந்த டிப்ரெஷன்ல அவங்க ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணிட்டா அதுக்கு நம்மள பொறுப்பாயிடுவோம். நீ ஹெல்ப் பண்ண வரைக்கும் போதும். தயவு செஞ்சு ஏதாவது சொல்லி அவங்கள அனுப்ப பாரு. போ.
ரோஹிணி,
நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு நல்லா தெரியும் மகேஸ்வரி. என்னால உனக்கு எந்த கஷ்டமும் வேண்டாம். இது வரைக்கும் நீ எனக்கு பண்ண ஹெல்ப் எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. நான் வரேன்.
நான் ரோஹிணி இல்ல, கல்யாணி. நான் கிறிஷோட அம்மா கல்யாணி.
ஆனாலும் ரோஹிணிக்கு ரொம்ப தாண்டா தைரியம். நம்ம எல்லாரையும் இப்படி ஏமாத்தி இருக்காங்க. மனோஜ் அவங்களோட ஹஸ்பண்ட், அவரை போய் ஏமாத்திட்டு இருக்கோம்னு கொஞ்சம் கூட ஒரு கில்ட்டியே இல்ல பாரு. அவங்க பொய் சொல்லிருக்கலாம், ஏமாத்திருக்கலாம், எல்லாமே ஓகே தான். ஆனா அவங்களுக்கு மனோஜ் மேல லவ் இருந்ததுனாலதான் எங்க உண்மைய சொன்னா அவங்க லைஃப் ஸ்பாயில் ஆயிடுமோன்னு இவ்ளோ நாள் சொல்லாம இருந்திருக்காங்க. ஆனா மனோஜ பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பிரேக்கப் தான்.
என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
ஏய், சிரிக்காதடி, சிரிக்காத. எதுக்கு என்கிட்ட இருந்து மறைச்ச? எதுக்குடி எனக்கு துரோகம் பண்ண? நான் உன்னை எவ்வளவு நம்பினேன், இப்படி பண்ணிட்டேடி. ஏன் இப்படி என்ன ஏமாத்துன? நான் என்னடி இப்படி பாவம் பண்ண? என்ன முட்டாளாகிட்டல. ஐயோ, எல்லாரும் என்ன பார்த்து சிரிப்பாங்களே.
நீங்க ஏன் நீ அழுவுறீங்க? உங்க மேல முழுசா எந்த தப்பும் இல்ல. நல்லது நினைச்சு பண்ணிருக்கீங்க. ஆனா அதை யாருக்கு நினைக்கணும்னு யோசிக்காம விட்டுருக்கீங்க.
தப்பு பண்ணவங்களுக்கு நாம ஹெல்ப் பண்ணா நாமளும் தப்பு பண்ணதா ஆயிடும். நீங்க கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். அட்லீஸ்ட் நீங்க என்கிட்டயாவது ஷேர் பண்ணிருந்தா நான் உங்களை சரியா கைட் பண்ணிருப்பேன்.
என் தலையில என்ன எழுதியிருக்கோ அதுவே நடக்கட்டும். மாமா வந்து சாப்பிட சொல்லுங்க. அவர் சாப்பிடாம இருக்காரு. நீங்களும் வந்து சாப்பிடுங்க.
பா, வாங்கப்பா சாப்பிடலாம்.
எனக்கு பசிக்கலடா, நீங்க போய் சாப்பிடுங்க.
ஆண்டி, நீங்க வாங்க சாப்பிடலாம்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். இந்த வீட்டுல நெருப்பள்ளி கொட்டிட்டு போயிட்டாளே ஒருத்தி, அதுக்கு இந்த பூக்கற்றோல நல்ல எண்ணெய ஊத்திருக்கா. அவ செஞ்சதை நான் சாப்பிடணுமா? எனக்கு எதுவும் வேண்டாம்.
மனோஜ், டேய் மனோஜ், கதவு திறடா.
என்னடா வேணும்?
நான் வந்து சாப்பிடு.
எனக்கு வேணாம்.
எவ்வளவு நேரம் தான்டா சாப்பிடாம இருக்க முடியும்? அடா,
எனக்கு வேணாம்டா, என்ன தனியா விடுறா.
இப்ப யாரும் சாப்பிடலனா ரோஹிணிக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஆகலன்னு ஆயிடுமா? இல்ல கிரிஷ் தான் ரோஹிணியோட சன் இல்லன்னு ஆயிடுமா? ரோஹிணி செஞ்ச தப்புக்கு நாம ஏன் சாப்பிடாம இருக்கணும்?
நம்ம வெளியே போய் சாப்பிட்டுக்கலாம்.
சரி ஓகே, அப்ப என் ரெஸ்டாரண்ட்டுக்கே போலாம்.
என்ன சொல்ற வித்யா நீ?
ஆமாங்க, நான் சொன்னதெல்லாம் உண்மையா ரோஹிணி வாழ்க்கையில நடந்த விஷயம்தான்.
இப்படி இல்லாம ஒரு பொண்ணு இருப்பா?
வீட்டுல உண்மையை சொல்லிடுன்னு நான் எத்தனையோ தடவை சொன்னேன். ஆனா அவ கேட்கல. முதல்ல அந்த உண்மை மீனாக்கு தான் தெரிஞ்சது. இப்ப முத்து மூலமா எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. இப்ப உண்மை தெரிஞ்சதுனால அவளை வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க. என்னதான் இவ பண்ணது தப்பா இருந்தாலும் பாக்குறதுக்கு கொஞ்சம் பாவமா தான் இருக்கு. இப்ப தங்கறதுக்கு இடம் கூட இல்லாம இருக்கா. அதனாலதான் ரோஹிணி வேற வீடு பாத்துட்டு போற வரைக்கும் நம்ம வீட்டுல இருக்கட்டுமேன்னு சொல்றேன்.
இல்ல வித்யா, அதெல்லாம் சரி வராது.
ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் தாங்க.
ஒரு நாள் கூட வேணாம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
வித்யா, இப்ப முத்தனனும் மீனா சிஸ்டரும் யாருன்னு தெரியாதுன்னு வை, இவங்களை தாராளமா தங்க வைக்கலாம். ஆனா முத்தனனை நிஜமாவே என் கூட பிறந்த மாதிரி நான் பாக்குறேன். அவரும் என்கிட்ட அப்படிதான் பழகுறாரு. இப்ப இவங்க அண்ணன் குடும்பத்துக்கு துரோகம் பண்ணிருக்காங்க. அதனால இவங்களை வீட்டுல தங்க வைக்க முடியாது.